ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து 20/12/2023 மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் 20/12/23. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் 5:20 சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சனி பெயர்ச்சி சம்பந்தமாக 12 ராசிகளுக்கும் 12 ராசிக்கும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அது நீங்கள் ஒரு வேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மையை பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்னென்ன ராசிகள்னு பார்த்தோன்னா, மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி என்ற இந்த 6 ராசிகளும் இந்த சனி பெயர்ச்சியினால் நல்லதுதான். உங்களுக்கு பெரிய அளவு கெடுதல்களோ குழப்பங்களோ இல்லை அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடியது. இந்த 6 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒரு வேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மேச ராசிக்கு இது வரைக்கும் 10ஆம் வீடான ஜீவனம் அப்படின்னு சொல்லப்படுற தொழில் ஸ்தானத்தில் தொழில் சனியாக அமர்ந்து வந்தார். இந்த சனி பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 11ஆம் ஸ்தானம் சொல்லப்படுற லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். பொதுவாக வந்து மேச ராசிக்கு சனி பகவான் நன்மை தரக்கூடிய ஒரு கிரகம்தான். 10, 11 என்ற இடங்களுக்கு அதிபதி ஜீவனம் மற்றும் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுற 10, 11க்கும் அதிபதி சனி பகவான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ரொம்ப விசேஷமானது. அதோட கும்பராசியில் அமர்வதனால் ஆட்சி பெறுகிறார். அதாவது மேச ராசிக்கு கும்பம் 11ஆம் வீடு லாப வீடு. இந்த லாப வீட்டில் அமர்வதனால் புதிய விஷயங்களுக்குள் உத்வேகத்தன்மையில் இறங்கக்கூடிய அளவில் ஒரு வலிமை ஏற்படும். அதாவது பதவி உயர்வு, புதிய தொழில் தொடங்குவது, எதிர்பாராத லாபம், சுப காரியங்களுக்கான சிந்தனைகள் தேடி வரும். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து உதவிகள், வெளிநாட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கோ வெளிநாட்டு சார்ந்த உதவிகள் தேடிட்டு இருக்கவங்களுக்கோ ஒரு அற்புதமான காலம் இந்த சனி பெயர்ச்சியோட காலம். இந்த சனி பகவானால இதுவரைக்கும் இருந்தக்கூடிய மந்த குழப்பங்கள், இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா, இது நல்லதா கெட்டதா, இதை நான் பண்ணா இது குழப்பம் வருமா அப்படிங்கிற அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியான ஒரு தன்மை, இதை நான் செய்கிறேன், இது வெற்றி கொள்கிறேன், இதை முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தன்மை ஏற்படும். ஏன்னா லாப சனி அப்படிங்கிறதுனால லாபத்தை தருவார், நன்மைகளை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது சனியை போல் கொடுப்பார் இல்லை, சனியை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடுக்கும் சனியாக இருக்கும். அதனால மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினால அபரிவிதமான நன்மைகள், லாபங்கள் ஏற்படும். குறிப்பாக வீடு, இடம், வாகனங்கள் வாங்குவதற்கோ, தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ அல்லது வேலை வாய்ப்புகள் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே பதவியில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, படிப்படியான முன்னேற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் பெரிய அளவு பாதிப்புகள் மேச ராசிக்கு இல்லை. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் போய் நீராடுவது ரொம்ப விசேஷமானது. மேச ராசி எப்போதுமே புண்ணிய தீர்த்தம் நீராடினால் இந்த சனியினால் வரக்கூடிய சிறு சிறு பாதிப்புகளிலிருந்து அவங்க தவிர்க்க முடியும். குறிப்பாக அசுபதி நட்சத்திரத்தை சேர்ந்த மேச ராசிக்காரங்க விநாயகர் வழிபாடு செய்வது அவசியம். காரிய தடைகளை நீக்கக்கூடியவர் கணபதி. என்ன ஒரு காரிய தடைகள் நமக்கு வாழ்க்கையில் வந்தாலும், என்ன விதமான குழப்பங்கள் வந்தாலும் நம்ம விநாயகர் வணங்கினா அந்த விநாயகருடைய அனுகிரகத்தால் அந்த தடைகள் நீங்கும். குறிப்பாக சனியினால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியவர் விநாயகர். அந்த விநாயகர் வழிபட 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 படிப்படியான முன்னேற்றங்கள், ஞானம், அறிவு, திறமை எல்லாம் கூடும். ஆகையினால மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால பெரிய கெடுதல்களோ பாதிப்போ இல்லை. இருந்தாலும் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிக்கு சனிக்கிழமை சென்று வணங்கினீங்கன்னா இந்த லாப சனியினால் அபரிவிதமான லாபங்கள், முன்னேற்றங்கள் கொடுக்கும் சனியாக உங்களுக்கு இருப்பார். ரொம்ப சிறப்பான ஒரு யோகங்கள், அமைப்புகளை கொடுப்பார். குறிப்பாக உத்தியோகத்தில், தொழிலில் வளர்ச்சிகளை ஏற்படுத்துவார். அரசியல், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்கள், ஆன்மீக சேத்திரங்கள்
செல்லக்கூடிய வகையில புண்ணியங்கள், தர்மங்களை செய்வதற்கான தர்ம சிந்தனைகளும் சுவாமி கொடுப்பார். இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இந்த போல இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள், பயனுள்ள விஷயங்கள் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் சனி பகவான் 9ஆம் வீடான மகரத்தில் அமர்ந்திருந்து அதிலிருந்து 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கு வருகிறார். அதாவது ஜீவன சனியாக வருகிறார். இதை கூர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து தொழில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 10ஆம் இடத்தில் ஒரு பாவி அமர்ந்தால் பதவி உண்டுன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். 10இல் ஒரு பாவி இருக்க பதவி உண்டு, 10இல் ஒரு பாவி அமர பதவி உண்டு அப்படிம்பாங்க. இந்த ரிஷப ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறார். அதனால ரிஷபத்துக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகளை சனி பகவான் கொடுப்பார். குறிப்பாக தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை, தொழிலில் இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள் நீங்கும். ஏதாவது ஒரு முயற்சிகள் ஆரம்பித்து அந்த முயற்சிகள் தடையாகிட்டே இருந்தால் அந்த தடையில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு சனி பகவானே காரணமாக இருப்பார். இப்போ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க ரிஷபராசிக்காரங்க. குறிப்பாக ரிஷபராசியை சேர்ந்தவங்க அரசாங்க வேலைக்கோ அல்லது அந்நிய நாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் மிகவும் அனுகூலமான நற்பலன்களை சனி பகவான் தருவார். அதனால் ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மைகளே ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொழில் ஸ்தானத்தில் சனி வரும்போது செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, பார்ட்னராக சேர்ந்து தொழில் செய்யக்கூடாது. ஒருத்தரோட நம்ம இணைந்து அப்படி செய்யாமல் நாமே தனியாக செய்யணும். அப்படி ஒருவேளை நம்ம ஒருத்தர் பார்ட்னராக சேர்த்தா கூட அவரை ஒரு 50% தான் சேர்த்துக்கணும். ஈக்குவல் பார்ட்னராக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம 1 லட்சம் போடுறோம்னா அவர் 50,000 தான் போடணும். அவரும் நம்ம 1 லட்சம் போட்ட மாதிரி ஈக்குவலாக பார்ட்னராக இருக்கக்கூடாது. அந்த வகையில் ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இந்த சனி பெயர்ச்சியினால கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம், யாரோட நம்ம சேருவது, பார்ட்னர் ஆகுவது. மற்றொன்று யாருக்கும் பணம் பரிவர்த்தனைகள் செய்வது, பணம் கொடுக்கல் வாங்கல், உதவிகள், நல்லது பண்ணுறேங்கிற பேரில் ஏதாவது கடனாக கொடுக்கறது, உதவி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணால் அவங்களுடைய அந்த கர்மாக்கள், அவங்களுடைய பாவங்கள் நமக்கு வரும். சனி பகவானுக்கு கர்மகாரகன், ஆயுள் காரகன், மந்தக்காரகன் என்று பெயர் உண்டு. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் சரிதானா, இது கரெக்டா அப்படின்னு நல்லா பார்த்து அதுக்கான எல்லா விதமான விஷயங்களையும் ஆழமாக யோசித்து முடிவெடுத்து செய்யணும். அவசரப்பட்டு சில விஷயங்கள் செய்யும்போது இந்த தொழில் சனினால சில சில அலைச்சல்கள், நமக்கு வீணான அலைச்சல்கள் ஏற்படும். இப்போ ஒருத்தர் வந்து பணம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சு அவர்கிட்ட பணம் கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, அப்படி பண்ணும்போது நமக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அதனால் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசித்து பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுத்தால் ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பான காலம் இந்த சனி பெயர்ச்சியில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள், தீர்த்தங்களில் போய் அந்த தீர்த்தம் ஆடுவது ரொம்ப விசேஷமானது ரிஷபராசிக்கு. பக்கத்தில் அரச மரத்து பிள்ளையார் இருந்தால் அந்த அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி வந்தால் தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க. இந்த சனி பெயர்ச்சியினால பெரிய பாதிப்புகளோ கெடுதலோ இல்லை. இருந்தாலும் முடிவுகள் எடுக்கும்போது, ஒரு செயல்கள் செய்யும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கவனமாக செய்வது நன்மையை தரும். மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தார். கிட்டத்தட்ட பாதி பைத்தியமாக்கியிருப்பார். அஷ்டம சனி காலங்களில் நமக்கு வந்து மனதை ரொம்ப குழப்பக்கூடிய விஷயமா இருக்கும். தேவையற்ற விரைய செலவுகள் ஏற்படும், பகை உணர்வு ஏற்படும். யாருக்கூட நம்ம சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், வீணான குழப்பங்கள், வீணான வாக்குவாதங்கள், வீணான பகை இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கிய சனியாக வருகிறார். அதாவது 9ஆம் இடத்துல பொங்கு சனியாக வருகிறார். அதனால் இந்த சனி பெயர்ச்சியினால மிதுன ராசிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் 8ஆம் இடத்தில் இதுவரைக்கும் இருந்தது ரொம்ப குழப்பங்கள். மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே பார்க்குறவங்களும் கேட்பாங்க, சனி பெயர்ச்சி எப்போ சார் வருது, எங்களுக்கு எப்போ அஷ்டம சனி முடியுறது கேட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருந்தது மிதுன ராசிக்கு. இந்த மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ஒரு சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியம் அப்படின்னா உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், அப்படி பாக்கியம் கொடுக்கக்கூடிய பாக்கிய சனியாக இருக்கிறார்.
நம்ம என்னென்ன மாதிரியான சுப விஷயங்கள் நல்ல காரியங்கள்லாம் நினைக்கிறோமோ அந்த நல்ல காரியங்களுக்கெல்லாம் சனி பகவானால் நன்மைகள், நற்சிந்தனைகள் நமக்கு உருவாகும், தெய்வ கடாட்சம் உருவாகும், குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். நல்லவர்கள், பெரிய மனிதர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க, அரசியல் ஆன்மீகவாதிகளோட நமக்கு தொடர்புகள் ஏற்படும். இப்போ மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பொங்கு சனி, பாக்கிய சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால இந்த சனி பயிற்சினால பெரிய கெடுதல்களோ பாதகங்களோ குழப்பங்களோ இல்லை. இருந்தாலும் இந்த சனி பயிற்சினால ஒரு சில சில அசௌகரியங்களை நம்ம இப்போ தான் கடந்து வந்திருக்கோம். அஷ்டம சனியிலேருந்து வந்திருக்கோம். அதனால் எடுத்தோடனே கொஞ்சம் சனி பயிற்சியாகி கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த அஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் இருக்கும். எப்போதுமே சனி பகவான் வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம், மந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல சொல்லுவாங்க சனி பகவான் ஒரு ஊனம் நொண்டி, அவர் மெதுவாக தான் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அஷ்டம சனியோட இது வேகமாக முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் முடியும். ஒரு 2-3 மாதங்கள் பிடிக்கும். அதனால் பெரிய விஷயங்கள் பெரிய காரியங்கள் எதுவும் செய்யாமல் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் நம்ம எல்லா காரியங்களும் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை நீங்கள் சைவ மதத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் இப்போ சிவ வழிபாட்டில் உள்ளவங்க அப்படின்னா பிரதோஷ வழிபாடு, நந்தீஸ்வரரை வணங்கி வந்தோம் அப்படின்னா இந்த சனி பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த பாதகங்கள் விலகி அதுவும் ரொம்ப சிறப்பான நன்மைகளாக அமையும், நற்காரியங்களாக அமையும். அதனால் மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த சனி பெயர்ச்சியினால் பெரிய அளவு பாதிப்புகளோ கெடுதலோ உள்ள நன்மைகளே நமக்கு ஏற்படும். கன்னி ராசிக்கு இந்த சனியோட பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பஞ்சமாதிபதி ஸ்தானம், பூர்வீக புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற 5ஆம் வீட்டில் அமர்ந்து வந்த சனி பகவான் அந்த 5ஆம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி 6ஆம் வீடான ருணரோக சத்துருஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். பொதுவாக 6இல் சனி வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. மறைந்த சனி நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. 6ல் வந்து மறைவு ஸ்தானம், அந்த மறைஞ்ச இடத்துல சனி வரும்போது மட்டும் நன்மைகளை தரும். அந்த வகையில் கன்னி ராசிக்கு வாழ்க்கையோட புரிதல் ஏற்படும். எது உண்மை, எது நல்லது கெட்டது, யாரை நம்பணும் நம்பக்கூடாது, யாருனால நமக்கு நன்மை ஏற்படும், யாருனால நமக்கு கெடுதல் ஏற்படும், உண்மை என்ன, பணம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, நேர காலம்னா என்ன, நல்லது கெட்டதுனா என்ன அப்படிங்கிறத புரிதலை ஏற்படுத்துவார். பொதுவாக சனி பகவான் 6இல் வரும்போது கடன் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடன் ஏற்படுவதனால நமக்கு விரைய செலவுகள் குறையும், அதாவது நோயும் பகையும் விலகும். அதாவது வீணான சண்டை சச்சரவுகள் நம்ம தவிர்ப்பதற்கு முன்னக்கூடியே நம்ம கடன் வாங்குவதற்கான அமைப்புகளை சனி பகவான் கொடுப்பார். கடன் வாங்கிட்டோம்னா நம்ம வேறு எதுக்குள்ளேயும் போக முடியாது அப்படின்ட்டு. அதுபோல் பெரிதாக யாரையும் நம்பி நம்ம ஏமாறுவதையும் தடுப்பார் சனி பகவான். ஸோ இவங்களை நம்பினா இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஏமாற்றங்கள் ஏற்படும். அதாவது சனி பயிற்சியினால் அப்படி நம்ம பார்க்கும்போது 6இல் மறைந்த சனி நிறைந்த பலன் சொல்லுவாங்க. குறிப்பாக வெளிநாடு சேர்ந்து வெளிநாட்டு வேலை, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும், அரசாங்க வேலை, நான் அரசாங்கத்தில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். கொஞ்சம் உடல் ரீதியான சிறு சிறு உபாதைகள், கோளாறுகள் வரும். குறிப்பாக பேக் சைடில் சில தாக்கங்கள் கன்னிராசிக்கு ஏற்படும். பின் முதுகு, பின் கழுத்து, பின் கால்களில் நரம்பியல் சார்ந்த சில சில கோளாறுகள் ஏற்படும். திடீர் திடீர்னு கனவுகள் ஏற்படும், தூக்கமின்மை ஏற்படும்,
பதட்டங்கள் ஏற்படும்.
ஆனாலும் இந்த ஆறில் சனி இருக்கிறதுனால பெரிய அளவு கெடுதல்களோ பாதிப்புகளோ இல்லை. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் புதன் தான் சுவாமி. அதனால் பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய இந்த சனினால் வரக்கூடிய பாதகங்கள், சின்ன சின்ன கோளாறுகள் தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன பாதகங்களுமே பெருமாளையும் ஆஞ்சநேயர் வணங்கினோம்னா அந்த ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகத்தால் அது நிவர்த்தி ஆகும். கன்னி ராசிக்கு செய்யக்கூடாத இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உடல் ரீதியாக நமக்கு தேவையற்ற உணவுகள், இந்த இது வந்து நமக்கு கெடுதலை தரும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கெடுதலை தரக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. போதைப் பொருட்களோ போதை வஸ்துக்களோ போதைப் பொருட்களோ பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் கெட்ட நண்பர்கள், சரியில்லாதவர்கள், துர் அமைப்பு, துர் சிந்தனை கொண்டவர்களோடு நம்ம பழகுவதை தவிர்க்க வேண்டும். நட்புனாலும் சிறு சிறு கோளாறுகள் கன்னிராசிக்கு ஏற்படலாம். அதனால் யார் நல்லவர்கள், யார் நல்லது செய்யக்கூடியவர்கள், நம்ம மேலே யார் அக்கறையாக இருக்கா, பண்ணுவோம் அப்படின்னு உணர்ந்து அவங்களோட மட்டும் பழக வேண்டும்.
நமக்கு நல்லது
பூர்வீக ஸ்தானத்தில் சொத்துக்களிலும் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படும். அதாவது சொந்த பந்தங்களிடையே வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசியம் பெருமாள் கோயில் போங்க. பக்கத்தில் ஏதாவது ஆஞ்சநேயர் சன்னதி இருந்தால் அந்த ஆஞ்சநேயர் சன்னதியில் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சனி சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள், சிறப்பான யோகங்கள் ஏற்படும். துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சியினால் என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. அதாவது சனி பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தார். இப்போ 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீடான பஞ்சமஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அதாவது துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனி இருந்தது. அர்த்த அப்படின்னா பாதி, அஷ்டமனா பைத்தியம், பாதி பைத்தியமாக்கிடும். நிறைய செலவுகள் பண்ணிகிட்டே இருப்பாங்க, விரயத்தன்மைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும், தடைகள் ஆகிட்டே இருந்திருக்கும். என்ன ஒரு சுப காரியம் நல்ல காரியம் நினச்சாலும், என்ன ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலும் தடையாகிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மையை பெறக்கூடிய ராசிகளில் முக்கியமான ராசி துலாம் ராசி. அதாவது 5ஆம் வீட்டில் சனி அமர்கிறார். பொதுவாக வந்து துலாம் ராசிக்கு 4 மற்றும் 5 குடையவர் சனி பகவான்.
அவருடைய சொந்த வீடான 5ஆம் வீட்டிலே ஆட்சி ஸ்தானத்தில் அமர்வதனால பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய புண்ணியங்கள் நன்மைகளாக இருக்கும். சொந்த பந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். சுப காரியங்களிலிருந்து வந்த தடைகள் விலகி சுப காரியங்கள் ஏற்படும். இடம், வீடு, வாகனம், நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், சுப பயணங்கள், நல்ல காரியங்களுக்கான பயணங்கள் ஏற்படும். அலைச்சல்கள் நீங்கும். அரசு பதவி சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறவங்களுக்கு அரசு பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதே போல் அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கோம். அந்நிய நாட்டு நிறுவனங்கள் ஏற்படும். குறிப்பாக துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் படிப்படியான வளர்ச்சி நிலை, முன்னேற்றங்கள், எதிர்பாராத யோகங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 5ல் வந்து சனி வந்தால் நன்மையை தரும், தடைகள் நீக்கும், யோகங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் தடையாக இருந்த குழப்பமான காரியங்களிலிருந்து விடுபட்டு யோகங்களை பெறுவாங்க அப்படின்னு தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியில் சென்று அந்த விநாயகரை வணங்குவது நல்லது. லட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை தரும். துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகாலட்சுமி வழிபாடு, தாயார் பெருமாள் சன்னதியில் போய் அலமேலுமங்கை பத்மாவதி தாயார்னு சொல்லப்படுற அந்த தாயாரை வணங்கி வந்தோம்னா நம்ம நினச்ச காரியங்களில் வெற்றிகளை பெறலாம். துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால பெரிய பாதிப்புகளோ கெடுதலோ இல்லை, நன்மைகள் தான் ஏற்படும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதியில் போய் பெருமாளை வணங்கி அம்பாளை வணங்கிட்டு வாங்க. அம்பாளை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நன்மையை தரும். நன்றி. தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சியினால் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த தனுசு ராசிக்கு தான் ரொம்ப ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா ஏழரை சனி வந்து முடியுது. கிட்டத்தட்ட 7.5 வருடமாக நடந்து வந்த இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகளிலிருந்து தனுசு ராசிக்கு ஒரு விமர்சனம் ஏற்படக்கூடியதான் அந்த சனி பெயர்ச்சி. அதாவது 3 2.5 2.5 2.5 2.5, இந்த 3 2.5 சேர்த்தா 7.5, 2.5 2.5 5, 5 2.5 7.5, கிட்டத்தட்ட 3 பார்ட்டாக வந்திருக்கும். விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி என்ற மூணையும் கடந்து வந்திருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்கு குரு பலன் இருக்கு. குரு பகவான் தனுசு ராசியை பார்த்துட்டு இருக்காரு கோச்சாரப்படி. அப்படி இருந்தாலும் கூட இந்த சனியோட தாக்கம் ஏழரை சனி முடியாதனால சில முட்டுக்கட்டைகள், குறிப்பாக திருமணத்தில் தடையாகிக்கிட்டே இருந்திருக்கு. என்கிட்ட நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லுவாங்க, சார் குரு பார்வை இருக்கு, ஏன் சார் எங்களுக்கு திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, எவ்வளவோ வரன் வருது, வந்து வந்து தட்டி போய்கிட்டே இருக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. இந்த ஏழரை சனியோட தாக்கம் முடிகிறது. 7.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இனிமேல் சனினால் கெடுதல்களோ பாதிப்புகளோ ஏற்படாது, நன்மைகளே நடக்கும். ஏன்னா 3ஆம் வீட்டில் அமர்கிறார் சனி பகவான். வந்து 3இல் வலிமை ஸ்தானத்தில் அமர்றார். வலிமை சனியாக வருகிறார். நன்மையை தரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லது தரக்கூடிய சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால 3ல் ஏற்கனவே தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதியே சுவாமி தான், சனி பகவான் தான். அதனால் உண்மையை புரிய வைப்பார். நல்லது எது, கெட்டது எது, தர்மம் என்ன, அதர்மம் என்ன, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, யாருக்கு எது எது பண்ணணும், எது எது பண்ணக்கூடாது, யார் யாரெல்லாம் நம்மளை திட்டினா, யார் யாரெல்லாம் நமக்கு இடைஞ்சல் பண்ணா, யார் யாரெல்லாம் நமக்கு குழப்பம் பண்ணாங்கிறத புரிய வைப்பார். இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மையை பெறக்கூடிய முக்கியமான ராசியில் ஒன்று தனுசு ராசி. ஆனால் இது வரைக்கும் இருந்த அந்த ஏழரை சனி நிறைவு பெறுகிறது. அப்பாடா ஏழரை சனி முடிஞ்சிச்சுடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏழரை சனியில் பாதித்த அந்த பாதிப்புகள் எல்லாமே இனி நன்மைகளாக சனி பகவான் கொடுப்பார். அதான் சொல்லுவாங்க, சனியை போல் கெடுப்பார் இல்லை, சனியை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்ட்டு. அந்த வகையில் இது வரைக்கும் கெடுத்த அந்த சனி பகவானே நமக்கு நன்மைகள், இது வரைக்கும் என்னென்னதெல்லாம் கெடுத்தாரோ அதெல்லாம் நன்மைகளாக நமக்கே கொடுப்பார், கொடுக்கும் சனியாகவும் அமைவார் அப்படின்னு சொல்லலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி சேத்திரங்கள், திருநள்ளாறு, குச்சனூர், பக்கத்தில் ஏதாவது சனி பிரீத்தங்கள், ஹோமங்கள், யக்னங்கள், சனி பயிற்சி என்று சென்று சனி பகவானை பிரார்த்தனை பண்ணி இது வரைக்கும் 7.5 வருஷமாக என்னை படுத்திட்டீங்க, இனிமேல் எங்களுக்கு நல்லதே செய்யுங்க, நல்ல காரியங்களை கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சங்கல்பம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி வேண்டிட்டு வாங்க. இனிமேல் சனி பகவானால் உங்களுக்கு 30 வருடத்துக்கு எந்த பாதிப்பு இருக்காது. அதுக்கப்புறம் தான் ஏழரை சனி தொடங்கும். சனி பெயர்ச்சியினால் ரொம்ப நன்மைகளே தனுசு ராசிக்கு ஏற்படும். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி என்று சனி பிரீத்தம், சனி பகவானை போய் வணங்கி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வருவது நன்மை தரும்.